அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கம்மியான அளவில் கூவை recipe ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெரிய அளவில் கூவை செய்கிறதுக்கான full step by step video நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. இன்றைக்கி நான் ஒரு தேங்காவை எடுத்து தண்ணிப்பால், கெட்டிப்பால் எல்லாம் சேர்த்து 1.25 லிட்டர் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1/4 கிலோ மைதா, 1/4 கிலோ சீனி, தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும் முட்டை 2 உடச்சி ஊற்றி மிக்சியில் போட்டு ஜாலூர் மாவு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 25 கிராம் முந்திரி, 25 கிராம் பாதாமும் இது கூட அடித்து வடிகட்டி எடுத்துங்க. இன்றைக்கி தேசிய கொடி கலரில் தான் நான் கூவை செய்ய போகிறேன். 3 கலரையும் 3 3 லேயராக ஊற்றினேன். ஒவ்வொரு லேயர் வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆச்சு. வேகிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது கொஞ்சம் மெனக்கட்ட வேலை தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.